வாழ்க வையகம். Inner child அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ள ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை யாருமே கவனிக்கிறதே இல்லை. அந்த குழந்தைக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம்தான் நோய்கள், குழப்பங்கள், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். ஞானிகளுக்கு உள்ள இருக்கிற குழந்தையும் வெளியிருக்கிற அந்த மனிதனும் ரெண்டும் ஒன்றா இருக்கும். புரிஞ்சுக்கங்க. உள்ளுக்குள்ள நம்ம வேற மாதிரி இருக்கோம், வெளியே வேற மாதிரி நடிக்கிறோம். இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஞானிகள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் வெளியே ஒரே மாதிரி இருப்பாங்க. இப்படி உள்ளுக்குள்ள இருக்கிற குழந்தைய கவனிச்சு அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டோம்னா அந்த குழந்தை திருப்தி அடைஞ்சு வெளியே இருக்கிற மனுஷனோட சேர்ந்துரும். இப்படி உள்ள இருக்கிற குழந்தையும் வெளியிருக்கிற அடல்ட் பெரியவரையும் ஒன்று சேர்த்துறது தான் இந்த inner child regression கிளாஸ். ஒரு உதாரணம் பார்க்கணுன்னா, ஒரு சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட படிப்பு படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் காலத்தின் கட்டாயத்தினால அதை படிக்காமல் வேற ஏதோ படிச்சுட்டு இருப்பாங்க. உள்ளுக்கு இருக்கிற குழந்தை என்ன பண்ணும், அதை படிக்கணும் அதை படிக்கணும், அதையும் ஏங்கிட்டு இருக்கும். வெளியே இருக்கிற அந்த குழந்தை என்ன பண்ணும், அதை படிச்சுட்டு இருக்கும், வேற ஒரு படிப்பு படிச்சுட்டு இருக்கும். இந்த வித்தியாசம்தான். இன்னொரு உதாரணம் சொன்னால் ஈஸியாக புரியும். நம்ம யாரையாவது லவ் பண்ணியிருப்போம், காதலிச்சிருப்போம், ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும். ஆனால் காலத்தின் கட்டாயத்தினால கல்யாணம் பண்ணிக்க முடியாமல், லவ் பண்ண முடியாமல், பேச முடியாமல், பார்க்க முடியாமல் பிரிஞ்சிருப்போம். அந்த உள்ள இருக்கிற குழந்தை இருக்கு இல்லையா, அது அந்த லவ்வரை, அந்த காதல் நினச்சிக்கிட்டே இருக்கும். அந்த காதல் நினச்சி உருகிட்டு இருக்கும். வெளியே இருக்கிற அந்த குழந்தை என்ன பண்ணும், இன்னொரு மனுஷனோட மனுஷியோட குடும்பம் நடத்திட்டு இருக்கும். இந்த டிஃபரன்ஸ் தான் அது. இப்படி நாம உள்ள இருக்கிற குழந்தை வெளியே இருக்கிற குழந்தைக்கு ஒரு ராங் டைரக்ஷன்ல ஒரு பாதை போயிட்டு இருக்கும். நம்ம நம்மளுடைய பாதை வேறையா இருக்கும், இது வேற பாதையில போயிட்டு இருப்போம். கன்ஃபியூஷனாக இருப்போம், குழப்பமா இருப்போம். அந்த உள்ள இருக்கிற குழந்தை வேற ஒன்று நினைக்கும், வெளியே இருக்கிற வேற ஒன்று நினைக்கிறது குழப்பம். உள்ள இருக்கிற குழந்தைக்கு நிறைய காயங்கள் இருக்கும். அதுக்கு மருந்து போடாம புண்ணை ஆத்தாம அப்படியே சுத்திட்டு இருப்போம். அது உள்ள கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த உள்ள இருக்கிற குழந்தை சில நேரத்தில் ஹாப்பியாக இருக்கும், சில நேரத்தில் சேடாக இருக்கும், வருத்தமாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும், அன்ஹாப்பியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், இல்லாமல் இருக்கும். இந்த முரண்பாடு தான் நமது உடம்பில் வரும் அனைத்து நோய்களுக்கும் காரணம், பிரச்சனைகளுக்கும் காரணம், மன துன்பம் காரணம். இதை கண்டுபிடிச்சு அந்த உள்ள இருக்கிற குழந்தைக்கு ஒழுங்குபடுத்துறதாங்க இந்த inner child regression அப்படிங்கிற ஒரு வகுப்பு. இந்த வகுப்பு மூன்று நாள் வகுப்புங்க. இந்த மூன்று நாள்ல செல்போன் முடிஞ்ச வரைக்கும் செல்போனே பயன்படுத்தாம நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா நூறு சதவிகித பெனிஃபிட் கிடைக்கும்.
இல்லை கிளாஸ் நடக்கும்போது மட்டும் பயன்படுத்தாமல் பிரேக் டைமில் பயன்படுத்துனீங்கன்னா எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் பலன் கிடைக்கும். கிளாஸ் நடத்தும் போது உட்காந்து நோண்டிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபது முப்பது பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வகுப்பில் செல்ஃபோனையே பயன்படுத்தாதீங்கன்னு சொல்ல மாட்டோம். நீங்கள் நீங்களாக எந்த அளவுக்கு செல்ஃபோன்லேருந்து விலகி இருந்து இந்த வகுப்பில் வந்து கலந்துக்கிறீங்களோ அவ்வளோ பெனிஃபிட்டுங்க. இந்த வகுப்பு நான் கலந்துக்கிட்டேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவ்வளோ பேசி இவ்வளோ பண்ணிட்டு இருக்கிற எனக்கே என் குழந்தைய, அதாவது எனக்குள்ள இருக்கிற வெளியே பார்க்கும்போது நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்பொழுது தான் எனக்கு எனக்குள்ள இருக்கிற டிஃப்ரென்ஸை நான் பார்க்க முடிஞ்சது, முரண்பாட்டை. அதனால தான் இந்த வகுப்பை முதல் முறையாக ஆழியாறில் ஆகஸ்ட் மாதம் பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய மூன்று நாட்களில் முதல் முறையாக நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வகுப்பை நடத்துபவர்கள் மாயா மேடம் மற்றும் காயா மேடம்ங்கிற ரெண்டு மேடம். அவங்க இந்த வகுப்பை நடத்துவாங்க. ரொம்ப அருமையான வகுப்புங்க. நான் கலந்துக்கிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தனால உங்களுக்கு இந்த வகுப்பு கிடைக்கணுங்கிறக்காக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் மூன்று நாள் வகுப்பில் நானும் கூட இருப்பேன். முதல் முதல் நடக்கிறதுனால மூன்று நாளும் நான் அங்கே இருப்பேன். நீங்கள் அந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா நடுவில் பிரேக் டைமில் நீங்கள் எங்கிட்ட வந்து பேசலாம், ஆலோசனையெல்லாம் வாங்கிக்கலாம். இந்த வகுப்பு முதல் முறையாக நடக்கிறதுனால மூன்று நாளும் அங்கே இருப்பேங்க. அடுத்தடுத்த முறை இந்த வகுப்பு நடக்கும் பொழுது நான் இருப்பேனா அப்படிங்கிறது தெரியல. எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் இதில் கலந்துக்கலாம். இந்த வகுப்புடைய அந்த கான்செப்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, விபாசனா அப்படின்னு நம்ம சொல்லி நிறைய பேர் போயிட்டு வந்தீங்க இல்லைங்களா? அங்கே போய் உட்காரும் பொழுது நமக்கு நாமே யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துட்டு வரோம் இல்லைங்களா? இது ஒரு விபாசனா தாங்க. ஆனால் ஆக்டிவிட்டி பண்ற விபாசனா. கான்செப்ட் என்னன்னா, நடுமனதில் பதிவாகியுள்ள காயங்களை, புண்களை, நெகட்டிவ்களை வெளியே கொண்டு வரக்கான ஒரு முயற்சி. இதுக்கு ரங்க ராட்ன ரகசியம் பயன்படுத்தலாம், மலர் மருந்து பயன்படுத்தலாம், விபாசனா பயன்படுத்தலாம்னு நிறைய ஐடியாக்கள் கொடுத்துருக்கோம். அன்பு தியானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி இந்த வகுப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்டிவிட்டி செஞ்சு நடுமனசு கொண்டு போய் அங்க இருக்கிற குப்பையெல்லாம் கிளீன் பண்றதுக்கான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியோட சிலபஸ் வந்து வெளியே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா சொன்னால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஏன்னா அடுத்து என்ன நடக்குங்கிறது நீங்கள் சர்ப்ரைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இது முதல் முறை நடக்கிறனால இதெல்லாம் சொன்னாதான் நீங்கள் வருவீங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேங்க. இந்த வகுப்பு எப்படி இருக்குன்னா, திடீர்னு உங்களை டான்ஸ் ஆட சொல்லுவோம். உடனே நீங்கள் டான்ஸ் ஆடணும். அது எந்த வயசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் ஆடணும், டான்ஸ் ஆடணும். திடீர்னு பாட்டு பாடணும். ஆமாங்க. திடீர்னு பேப்பர் கொடுத்து ஓவியம் வரைய சொல்லுவோம், ஓவியம் வரையணும். திடீர்னு அழுகணும், பழைய விஷயத்தை நினச்சி அழுகணும். அப்புறம் உங்கள் பிரச்சனை பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் பேசணும். ஒவ்வொருத்தருக்கும் சான்ஸ் கொடுப்போம் பேசுறதுக்கு பேசுறதுக்கு. அப்புறம் பிடிக்காத நபர்களை போட்டு அடித்து தும்சம் பண்ணுறதுக்காக பயிற்சியெல்லாம் இருக்குதுங்க. நம்ம உடம்புல இருக்க அந்த பிடிக்காத நபர் மேலே இருக்கிற கோபத்தையெல்லாம் தீர்த்துக்கிறதுக்கான சில பயிற்சிகள். இப்படி திடீர்னு தூங்க சொல்லுவோம், தூங்கணும்.
இப்படி ஆக்டிவிட்டி செஞ்சு திடீர்னு பிடிக்காத மனுஷனை திட்ட சொல்லுவோம், திடீர்னு கேம்ஸ் இருக்கும், திடீர்னு டான்ஸ் இருக்கும், பாட்டு இருக்கும், மாறி மாறி வருங்க. அப்படி மாறி மாறி செய்யும் பொழுது என்னாகுன்னு கேட்டால் நாம் ஆழ் மனசுக்கு சென்று விடுவோம். அங்கே போனோடனே அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் வெளியேற்றி ரிலாக்ஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் பதிவான பிடிக்காத விஷயங்களை தூக்கி குப்பையில போட்டு ரிலாக்ஸ் பண்ணி மனசை சுத்தம் பண்றி, அதாவது நடு மனசை சுத்தம் பண்றதுக்கான ஒரு அருமையான வகுப்பு. ஆகஸ்ட் மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. healer baskar நான், மாயா மேடம், காயா மேடம் மூணு பேரும் சேர்ந்து இந்த வகுப்புல முழுமையாக உங்களுக்கு கொடுக்கறதுக்காக திட்டமிட்டிருக்கோம். முதல் முறையாக இந்த வகுப்பு நடக்குது. எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கான கட்டணம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். மூன்று நாள் தங்கும் இடம், உணவு, பயிற்சி எல்லாமே உட்பட ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் நீங்க ஈவெண்ட் பேஜ்ல நீங்க ஆன்லைன் மூலமா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டி பதிவு பண்ணீங்கன்னா நீங்க நேர்ல வந்து கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு பண்ணிட்டு வரலாங்க. இந்த வகுப்புக்கு வரும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய சிறு வயதில் எடுக்கப்பட்ட புகைப்படம் ரெண்டு மூணு கொண்டு வரணும். ஒரு தலகாணி கொண்டு வரணும், பெட்ஷீட் கொண்டு வரணும், ஒரு கண்ணாடி கொண்டு வரணும், கலர் பென்சில், ஒரு நோட்டு புக்கு, இதெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வரணும். இதெல்லாம் அங்கே தேவைப்படும். ஆமாங்க, நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதை வச்சு சில பயிற்சிகள்லாம் இருக்குது. எனவே இந்த அருமையான வித்தியாசமான முதல் முறையில் நடக்கும் இந்த inner child ரெக்ரெஷன் அப்படிங்கிற வகுப்புல நண்பர்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்குங்க. இது ஆழியார்ல இயற்கையான ஒரு சூழலும் நடக்குதுங்க. வாய்ப்பு இருக்கும் நண்பர்கள் வந்து கலந்து கொண்டுங்க. குறிப்பா இது யார் கலந்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, டென்ஷனா, கோபமா, பயமா, கடுப்பா, ரொம்ப முடியாத நிலைமையில விரக்தியில் இருக்கிற நபர்கள் கலந்துக்கலாம். ஏற்கனவே விபாசனா போனங்க, போயிட்டு வந்துட்டு நிம்மதி இல்லைங்க, போயிட்டு வந்துட்டு கன்ஃபியூஸா இருக்கீங்க, முதல்ல இங்க வாங்க. ஏற்கனவே மலர் மருந்து சாப்பிட்றேங்க, சாப்பிட்டு எனக்கு வந்து தெளிவு கிடைக்கலைங்க. ஏற்கனவே ரங்கராட்ட ரகசியம் ஃபாலோ பண்றேங்கன்னு ஏற்கனவே சொன்ன விஷயங்கள்லாம் செஞ்சும் எனக்கு எங்க போனாலும் சரியில்லைங்க, நான் எல்லா கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேங்க, இருந்தாலும் குழப்பமா இருக்குங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை இந்த வகுப்பு சூட் ஆகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் சூட் ஆகுங்க. சில பேருக்கு இது வந்து சூட் ஆகாது. இப்படி ஒரு ஆக்டிவிட்டி மூலமா நமது நடுமனதில் உள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை வெளியே கொண்டு வர்றதுதான் இந்த கிளாஸ். சில பேருக்கு சந்தேகம், இந்த ஜென்ம பதிவுகளை அழிக்கும் பயிற்சின்னு சொல்றீங்களே, அப்ப இந்த பயிற்சிக்கு நான் போயிட்டு வந்தேன்னா எனக்கு எல்லாமே மறந்துருமா? நான் எந்த ஊரு, எனக்கு கல்யாணம் ஆச்சா, என் மனைவி யாரு? ஹலோ, அதெல்லாம் மறக்காது. அதே வீடு தான், அதே மனைவி தான், அதே கணவர் தான், அதே ஊர் தான். புரிஞ்சுக்குங்க. நடுமனதில் பதிவாகியுள்ள காயங்களுக்கு மருந்து.
புரியாத புதிர்களுக்கு ஒரு தீர்வு. இப்படி குழப்பத்துக்கு சரி பண்றதுக்கு தான் இந்த வகுப்பே தவிர எல்லாத்தையும் மறந்துடாதுங்க. அதாவது இந்த ஜென்மத்தில் ஏற்பட்ட பதிவுகளை ஒழுங்குபடுத்தும் பயிற்சின்னு தான் சொன்னமே தவிர அழிக்கும் பயிற்சின்னு சொல்லிங்க. ஒரு அருமையான வகுப்பு. வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்து கொள்ளுங்கள். முதல் முறையாக நடக்கிறது. நானும் அந்த மூணு நாள் அங்கே இருப்பேன். வாங்க, இந்த வகுப்புல கலந்துக்குங்க. முதலில் பதிவு செய்யும் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் இந்த வகுப்பு வந்து அதிகபட்சம் நாற்பது பேர் மட்டும்தான் கலந்துக்க முடியும். எனவே முதலில் பதிவு செய்யும் அந்த நாற்பது பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு தர முடியும். நிறைய பேர் இருந்தால் ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக ஒரு இருபது பேர் இருந்தால் தான் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இருபது பேர் மட்டும் வச்சா தான் நல்லா கொடுக்க முடியும். இருந்தாலும் முதல் முறையாக நடக்கிறனால ஒரு நாற்பது பேர் வரைக்கும் நாம் எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். எனவே முதலில் பதிவு செய்யும் நாற்பது பேருக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். inner child regression வகுப்பு. இந்த வகுப்பு பல நாடுகளில் லட்சக்கணக்கான ஃபீஸில் நடந்துட்டு இருக்குதுங்க. சாதாரணமாக நடக்கிறது இல்லை. பெரிய பெரிய இடங்கள்ல நான் போயிருக்கிறேன். லட்சக்கணக்கான ஃபீஸ் கொடுத்து நடந்துட்டு இருக்கு. எனவே நாம் எளிமையாக அந்த வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கும் நண்பர்கள் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.